நம்ம இப்போ இங்கே ஸ்ரீரங்கம் இருக்கிறவங்க ஸ்ரீரங்கத்தில் தான் இருக்கிறோம், திருச்சி ஸ்ரீரங்கத்தில். இந்த இடத்துல இருக்கிற அந்த கோவில் சிலைகளை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இது கோவிலுக்கு உள்ளே வந்த உடனே இடதுபுறமாக இருக்குது இந்த இடம். கரெக்டாக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே தான் அன்னதானம் போட்டுட்ருப்பாங்க. அந்த இது இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த சிலைகள் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பக்கத்தில் போய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு சிலைகளோட அமைப்பை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதில் கல்லை செதுக்கி இருக்கிறாங்க பாருங்கள். அந்த கோபுர வடிவமைப்பை அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற இந்த டிசைனிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரே கல்லில் தான் செதுக்கி இருக்கிறாங்க. அது எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அங்கே இருக்குது பாருங்கள். சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா யாழி, இங்கே ஜன்னல் இருக்குது. உள்ளே டாக்டர் வேற இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, அந்த கேப்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஒரே கல்லில் தான் செதுக்கி இருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. பவி விலாக். என்ன கோவில்னா திருச்சி ஸ்ரீரங்கம்ங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற உள்ளே இருக்கிற கோவில் சிலையை தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
இங்கே எந்த ஸ்ட்ரக்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். திக்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளவு ஆழமாக செதுக்கி இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், காது வந்துட்டு அடைச்சி இருக்கிற மாதிரி, காதை வந்து கையை வச்சு பற்றி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது. என்ன மீனிங் தெரில. ஏகப்பட்ட சிலைகள் இருக்குங்க. இந்த ஒரு இடத்துலயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிலைகள் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க, காலில் போட்டிருக்கிற கொலுசு முத கொண்டு அப்படியே இருக்குது பாருங்க. அதில் இப்போ ஆயுர்வேதம் உள்ளே கொண்டு வந்து போயிட்டு இருக்கிறாங்க. இந்த தட்டை, மாட்டு தீவன தட்டை அதெல்லாம் கொண்டாந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து கோவில் குதிரை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் யானைக்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஸ்டே பண்ணுறதுக்கான பிளேஸ் அது உள்ள. அதுதான் கொண்டாந்து இறக்கிட்டு போகிறாங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்காது. ஒவ்வொரு சிலைகளும் அவ்வளோ அக்யூட்டாக இருக்குங்க இதில் பார்க்குறதுக்கு. விஎம் லிவின் குமார் ஹாய் தம்பி, ஹாய்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற சிலைகளால் செய்யப்பட்டது. மேலே வந்து பார்த்திங்கன்னா கலர் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ஒரே கோபுரத்தில் பாருங்கள் ரெண்டு டிசைனிங்கில் இருக்குது. ஒன்று வந்து கலர் இல்லாதது, மேலே வந்து கலரோடு இருக்கிறது. இன்னும் கோவிலோட பின்புறத்தில் பாருங்கள், கீழே இருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே வந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ டிசைனிங் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்தே மேலே வரைக்குமே ஒவ்வொரு இதுலேயும் அவ்வளோ டிசைனிங் இருக்குது. சின்ன சின்ன டிசைனிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக அப்போவே பண்ணியிருக்கிறாங்க. ஏகப்பட்ட டிசைனிங் இருக்குது இதுலேயே. இந்த ஒரே ஒரு கோபுரத்தில் தான் நான் அடிக்கடி வந்து பார்க்குறது. அவ்வளோ சிலைகள் இருக்குது.
மாமா டவுனுக்கு போயிட்டாரு. நேற்றுக்கு லீவு, இன்னைக்கு டவுனு. சின்ன குழந்தை ஆயிட்டாரு.